உலகத்தில் கைலாயம் என்பது மூன்று வகைப்படும். தக்கன கைலை என்றது தென்கைலை என்று சொல்வார்கள். இதில் உத்தரகைலை என்பது தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் வணங்கக்கூடிய இடம். மத்திய கைலை என்பது சீனாவில் உள்ள திபெத் பிரதேசத்தில் உள்ள மகா கைலாயம் என்று சொல்வார்கள். தென்கைலை என்று சொல்லப்படுவது கோவை மாவட்டத்திலே கொங்கு மண்டலத்தின் மேற்கெல்லையாக இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலையையே தென்கைலாயம் என்று கூறுவார்கள். இது இந்த தலத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், கோவை மாநகருக்கு மேற்கே முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது வெள்ளியங்கிரி என்னும் தென்கைலையாகும். கைலாய மலையைப் போலவே வெள்ளியங்கிரியும் நம்முடைய கொங்கு மண்டலத்தின் மேற்கெல்லையில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆறாயிரம் அடி உயரத்தில் உள்ளது. ஆறாயிரம் அடி உயரத்தில் ஒரு மூன்று பாறைகள் இயற்கையாக கோபுரங்களைப் போல அமைந்திருக்கிறது. அதற்கு அருகிலே இயற்கையான ஒரு தோரண வாயில் உள்ளது. அந்த மண்மலைக்கு மேலே உள்ள கோபுர வாயில் கோபுரங்களுக்கு அடியில் அஞ்சு சுயம்பு லிங்கங்கள், மூன்று லிங்கங்கள் தெரியக்கூடிய, இரண்டு லிங்கங்கள் மானசீகமானவை, ஐந்து லிங்கம் என்கிற பஞ்சலிங்கேஸ்வரராக இந்த மலை மீது உள்ளது. இது இயற்கையான அமைப்பு, மனிதனால் செய்யப்பட்டது எதுவுமே இங்கு இல்லை. எல்லாமே இயற்கையாலே ஏற்பட்ட கோயில், இயற்கையாகவே அமைந்த திருவுருவம். இதையை செய்யா உருவாய் என்று பேரூர் பாணத்தில் கச்சியப்ப முனிவர் அவர்கள் கூறுவார்கள். இந்த மலைக்கு செல்லும்போது மானசரோவரில் குளிப்பதைப் போல ஆண்டி சுனை என்ற இடத்தில் பொங்கு சீதளம் என்று சொல்வார்கள். பட்டப்பகலில் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு குளித்தாலும் கைகாலெல்லாம் விரைத்துவிடும். சு அதாவது கோடை காலத்திலேயே கூட அந்த நிலைமையில் இருக்கிறது. அடிவாரத்திலிருந்து ஏழு மலைகள் ஏறி செல்ல வேண்டும். சுமார் ஐந்தரை கிலோமீட்டர் தொலைவில் இது அமைந்துள்ளது. அடிவாரத்தில் எல்லா பக்தர்களும் வணங்குவதற்கேற்ப திருக்கோவில் அமைத்து விநாயகர், வெள்ளியங்கிரி ஆண்டவர், மனோன்மணி அம்மன் ஆகியோருக்கு திருக்கோயில்கள், கற்கோயில்கள் எழுப்பி அனுதினமும் பூஜை வழிபாடுகள் நடந்து வருகின்றன. நடந்து செல்வதைத் தவிர வேறு எந்த விதமான வாகனத்தாலும் யாருமே சென்றதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மலை ஏறுவதில் சிரமம் என்னவென்றால், இந்த பாதை என்பது மழைநீர் வடிந்த பாதையே வெள்ளியங்கிரி பாதையாக அமைந்திருப்பதால் இதில் புவியீர்ப்பு விசை அதிகமாக இருப்பதால் மலை ஏறுவதில் சிரமங்கள் உள்ளது. முதல் மலையும் ஆறாவது மலையும் மிக கடுமையான மலைகள். முதல் மலையினுடைய முடிவிலே வெள்ளை விநாயகர் கோயில் என்ற கோயில் உள்ளது. அந்த கோயிலை பல கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தேவர் சமூகத்தினர் அந்த கோயிலை கட்டியுள்ளார்கள். அதோடு சரி, அதற்கு பிறகு மனிதனால் கட்டப்பட்ட எந்த கோயிலும் மேலே கிடையாது. அதற்கு பிறகு பாம்பாட்டி சுனை, அதற்கு பிறகு கைதட்டி சுனை, ஒட்டன்ஜமாதி, பீமன் களியுருண்டை, சீதைவனம், ஆண்டி சுனை, அர்ஜுனன் கைத அர்ஜுனன் தவசுப்பாறை, அதன் பிறகு ஏழாவது மலை என்ற அமைப்பு நம்முடைய வெள்ளியங்கிரியினுடைய அமைப்பாகும். வெள்ளியங்கிரி என்றும் ரஸ்தகிரி என்றும் திருவருளால் பெயர் பெற்றது. தென்கையிலி என்றும் தக்கனகையிலி என்றும் உலகிலால் குறிக்கப்படுகின்ற குறிப்பு பெயர்கள் பெற்றது. இங்கு இவ் அமைப்பு இயற்கையானது. இங்கு இருக்கக்கூடிய இறைவன் இயற்கையான சிவானந்த திருநடச்சை எல்லா உயிரும் இன்பமடைவதற்காகவே செய்தருள்கின்ற சிவானந்த நடனமாடிய இடமாகும். சிவபெருமான் நடனமாடிய வெள்ளியம்பலம் என்பதே வெள்ளியங்கிரி மலை. குறிப்பாக கோடை காலத்தில் மார்ச், ஏப்ரல், மே ஆகிய இந்த மூன்று மாதங்களிலும் மலைக்கு செல்பவர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. மற்ற மாதங்களிலே மழை, குளிர் அதிகமாக இருப்பதால் மலை மேல் செல்வதில்லை. இருப்பினும் அமாவாசை தோறும் ஒரு கூட்டம் மேலே சென்று பூஜைகள் நிகழ்த்தி வருகிறார்கள். அது தவிர அடிவாரத்திலே மாதந்தோறும் அமாவாசை, பிரதோஷம், கிருத்திகை ஆகிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன.